எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. வீற்றிருக்கிற சான்றோர் பெருமக்களை, கூடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களை, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். பொதுவாக கட்சிகள் தாங்கள் வென்று வந்தால் இத்தொகுதிக்கு என்ன செய்வோம் என்று சொல்லி அது குறித்த நலத்திட்டங்களை துண்டறிக்கையில் வடிப்பது வழக்கம். அப்படி சில கட்சிகளின் துண்டறிக்கைகளை பார்க்க நேர்ந்தது இன்றைக்கு. ஒரு கட்சியின் சார்பில் இந்த ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தலில் வென்றால் அவர்கள் என்ன செய்வோம் என்று குறிப்பிடப்பட்டிருந்த அந்த செய்தி, நாங்கள் ஆர்கே நகர் சட்டமன்ற தொகுதியில் வென்று வந்தால் அண்டை நாடுகளுடனான உறவை நன்றாக பேணுவோம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆர்கே நகர் வென்றால் எப்படி பாகிஸ்தானோடும் சீனாவோடும் இலங்கையோடும் நட்புறவு பேண முடியும் என்பது அடிப்படையாக இருக்கிற கேள்வி. ஆனால் அந்த கேள்வியை கூட கேட்க அறிவற்ற மக்கள் தான் இருக்கிறார்கள் என்று நினைத்துக் கொண்டு அந்த துண்டைக்கும் நீட்டி நம் கையிலே தெளிக்கிறான். சரி, போனால் போகட்டும், அவன் அரசியல் அனுபவம் இல்லாத என்று விட்டால், இன்னொரு பக்கம் மரியாதைக்குரிய அம்மையார் தீபா அவர்களின் கட்சியின் துண்டறிக்கை, அவர் எதற்காக அம்மையார் தீபா அவர்களுக்கு வாக்கு செலுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த துண்டறிக்கையில் போடப்பட்டிருந்தது. முதலில் தொடங்குது, தாயை இழந்து விட்டேன், தந்தையும் இழந்து விட்டேன், தமையனை பிரித்து விட்டார்கள், கணவரையும் பிரிக்க சதி செய்கிறார்கள், ஆனால் எனக்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும். இப்படிக்கு அம்மையார் தீபா. என்கிட்ட புருஷனை டைவர்ஸ் பண்ண போறாங்க, எனக்கு ஓட்டை போட்டு ஒரு அம்மா வந்து நிக்குது. என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்? அந்த அம்மா வீதியில ஊர்வலம் வந்தா தீபா அம்மா வருது, தீபா அம்மா வருது, அவங்களுக்கு ஓட்டு போடணும் என்று நினைக்கிறோமே. இந்த சிந்தனை எவ்வளவு ஆபத்தானது. நான் ஒரே கேள்வியை திரும்ப திரும்ப பல மேடைகள் கேட்டேன். ஜெயலலிதா அம்மையார் இறந்த போது இந்த அம்மையார் தீபா அவர்கள் வந்து ஒரு கட்சி தொடங்குவோம், நாளைக்கு முதல்வர் கனவுல மிதப்போம் என்று நினைச்சு பார்த்திருப்பாங்களா? சத்தியமா சாத்தியம் இல்லை. அவங்க அம்மையார் ஜெயலலிதா இறந்து போன பிறகு ஏதாவது கடைசியா ஒரு தொகையை ஒரு பேமெண்ட்டை வாங்கிட்டு வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவோம் என்று தான் வந்திருப்பாங்க. இதான் யதார்த்தம். ஆனா மக்களை பார்த்த பிறகு இவன் அடி முட்டாப்பைய, அடிமையிலும் அடிமை, கீழான அடிமை என்று தெரிஞ்சு போச்சு. இவன் என்ன பண்ணிச்சு, போன மாசம் வரைக்கும் சுடிதார் போட்டுருந்த அம்மா, போன மாசம் வரைக்கும் அந்த டிஷர்ட் போட்டிருந்த அம்மையாரு இந்த மாசம் புடவை கட்டிக்கிட்டு ஒரு போர்வை தூக்கி சுத்திக்கிட்டு அம்மாவின் வழியில் அவங்களுக்கு அத்தை, ஆனா அம்மாங்கிறாங்க, ஏன் தொலையணும் எல்லாத்தையும். எப்படி ஜெயலலிதாவும் அம்மாங்களுக்கு, ஜெயலலிதாவோட அண்ணன் மகளும் அம்மா. அண்ணன் மகளும் அம்மாவோட அண்ணன் மகளும் நியாயமா முறைப்படி தான் வரணும். இதான் தமிழக மரபடி இருக்குது. ஆனா அதுவும் அம்மா இதுவும் அம்மா, ரெண்டுக்கும் வாக்கு செலுத்தணும். அவங்களுக்கு வாக்கு செலுத்தி நாசமா போனோம். இப்ப இவங்களுக்கு வாக்கு செலுத்தணுமா? என்ன சொல்றாங்க? கட்சியையும் சின்னத்தையும் காப்பாற்ற நீங்க தொப்பியில போடுங்க, கட்சியும் சின்னத்தையும் காப்பாற்ற நீங்க மின்கம்பத்தை போடுங்க. நாங்கள் ஒன்னே ஒன்று சொல்றோம், இந்த தொப்பி என்பது வெறுமனே தொப்பி அல்ல, தமிழ உயிரெடுக்க வந்த நச்சு குப்பி.
இந்த மின்விளக்கு என்பது வெளிச்சம் தருகிற மின்விளக்கு அல்ல, தமிழை உயிரெடுக்க வந்த மின்விளக்கு. இவங்க தேவையில்லை. அப்ப உதயசூரியனுக்கு போடலாமா? உதயசூரியனுக்கு போடணும் என்ன வந்தா ஒரு தற்கொலை பண்ணி செத்துடலாம். எதுக்கு இந்த கட்சிகள்? நாங்கள் கேட்கிற கேள்வி அன்பான பெருமக்களை ஒரே ஒரு கேள்வி எழுப்புறோம். அறுபத்தி ஏழுல இந்த திராவிட கட்சிகள் திமுக தொடங்கி இரண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஐம்பது ஆண்டுகள் ஆண்டு முடித்திருக்கிறது. ஐம்பது ஆண்டு, சரியா ஐம்பது ஆண்டு. இந்த ஐம்பது ஆண்டு காலத்தில் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் நாங்கள் கொடுத்திருக்கிறோம் ஆள்வதற்கு. அப்படி ஒட்டுமொத்த தமிழகத்தையும் கொடுத்த போது இந்த தமிழ்நாட்டிலே நீங்க என்ன வளர்ச்சி, என்ன மாற்றத்தை கொண்டு வந்து கிழிச்சிங்க? இவ்வளவு பெரிய நிலப்பரப்பு ஐம்பது ஆண்டுகள் கொடுத்தோம். அப்ப ஆண்டு செய்யாத எதை இந்த ஒற்றை தொகுதி செய்ய போறீங்க? என்ன செஞ்சு கிழிக்க போறீங்க? ஏன் தினகரனுக்கு வாக்கு செலுத்தணும்? ஏன் மதுசூதனுக்கு வாக்கு செலுத்தணும்? ஏன் ஸ்டாலினுக்கு வாக்கு செலுத்தணும்? என்ன புதுசா செஞ்சு கிழிச்சா போறாங்க? யோசிச்சு பாருங்க. முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தொகுதிங்கிறான், முன்னாள் தொகுதிங்கிறான். ஆனா முதலமைச்சர் ஜெயலலிதாவின் தொகுதி போல இருக்குதா? எங்க பார்த்தாலும் குப்பை மேடு, எங்க பார்த்தாலும் சாக்கடை, தண்ணீர் பஞ்சம், குடிநீர் தட்டுப்பாடு, அடிப்படை தேவை. இதெல்லாம் அடிப்படை தேவை, அடிப்படை தேவை. சாக்கடை இல்லாத ஊரு, கொசு தொல்லை இல்லாத ஊரு, தண்ணீர் கிடைக்கிற ஊரு இருக்கிறதுனால அடிப்படை தேவை. ஆனா அதை ஒரு தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கிற அளவுக்கு ஐம்பது ஆண்டுகள் ஆண்டு வச்சிருக்கான். இதற்கு ஏன் நம்ம வாக்கு செலுத்தணும்? எந்த கொள்கை இருக்குது? எந்த கோட்பாடு இருக்குது? எந்த கோட்பாடு இருக்குது? ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக பேசினான், ஆரியத்தை வீழ்த்துவதற்கு திராவிடம் வந்ததுன்னா. இன்னைக்கு என்ன ஆகி போச்சு? ஆரியத்தை ஆரியத்தை வீழ்த்துவதற்கு திராவிடம் வந்துச்சுன்னா இன்னைக்கு என்னாச்சு? திராவிட கட்சியில ஆரியம் வந்துச்சு. ஆரியம் மட்டுமல்ல, ஆரியத்தின் அண்ணன் மகனை கூட்டி கொண்டு வந்துருச்சு. எப்படி கட்சி தொடங்குறாங்க? எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவைன்னு. உலகத்தை கட்சியோட கட்சிக்கும் பேரவைக்கும் வித்தியாசம் தெரியாம கட்சியோட ஒரே அம்மையார் இந்த அம்மையார் தான் இருப்பாங்க. தான் பேர்லயே கட்சி தொடங்கிட்டாங்க, பரவாயில்ல வச்சுட்டு போட்டோம். எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவைன்னு ஆரம்பிச்சாங்க. இப்ப என்ன சிக்கல்? போட்டி வருது, அவங்களுக்குள்ள குழப்பம் வருது. என்ன குழப்பம்? கட்சி தொடங்கி ரெண்டாவது நாளே சண்டை, கட்சிக்குள்ள சண்டை, உட்கட்சி பூசல். என்ன உட்கட்சி பூசல்னு பார்த்தா, அந்த கட்சியில அந்த கார் டிரைவர் இருக்காங்க, தீபாவுக்கு கார் டிரைவர். அந்த தீபாவுக்கு கார் டிரைவரை மாநில ஆக்கிட்டாங்களா? என்ன கோபம்? நாங்க வேலைக்காரிய முதலமைச்சர் வேலைக்காரிய பொதுச்செயலாளர் சொல்லி கட்சி குழப்பிட்டு விலை வந்தா நீ கார் ஓட்டுநர் கட்சி கட்சியோட மாநில ஆக்கியே எப்படி ஏத்துக்கிறது? இந்த கட்சிகள் இந்த மண்ணுக்கு என்ன செஞ்சிடும், என்ன செஞ்சிடும் யோசிச்சு பாருங்க. வர்ற வழியில ஒருத்தர் ஓட்டு கேட்டு நாம் தமிழர் கட்சி இரட்டை மணி சின்னத்தை ஓட்டு போடுங்க என்று கேட்டா அவர் சொல்றார், கை மாறாது தம்பி, அங்கதான் தம்பி போய் குத்துங்கிற. சரி, கை ரெட்டை விட்டு மாறாது. இப்ப மின்கம்பத்துக்கும் அந்த தொப்பிக்கு எப்படி போடும்? எப்படி போடும்? எப்படி போடும்? ஐம்பது ஆண்டுகளா மாறி மாறி வாக்கு செலுத்தியாச்சு. இந்த கட்சிகளுக்கு அந்த சின்னங்களுக்கு எந்த மாற்றம் வரல. அதே வறுமை, அதே ஏழ்மை, அதே துன்பம், அதே துயரம், அதே சிக்கல்.
இது எல்லாம் போகட்டும், இந்த வறுமை, இந்த ஏழ்மை, இந்த துன்பம், இந்த துயரம் எல்லாம் என்னோடு போகட்டும். எனக்கு பிறகு வர என் பிள்ளை நன்றாக வாழட்டும், என் பேரன் பேத்தி நன்றாக வாழட்டும் என்று நினைத்தால் நீ நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் வாக்கு செலுத்துங்க. ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும், ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடணும். நீ திமுகவுக்கும் அதிமுக ஓட்டு போட்டா அந்த கட்சி ஜெயிச்சிடும், நீ தோத்து போவே, நீ தோத்து போவே. உண்மையிலேயே எனக்கு மக்களுக்கு சேவை செய்யணும், மக்களுக்கு தொண்டாட்டணும், மக்களுக்காக உழைக்கணுன்ற நோக்கம் இருந்தா நீ உண்மையிலேயே இந்த மக்களுக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்லி வாக்கு கேட்க வேண்டியதானே. ஏன் காசு கொடுக்குற? காசு ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். நீ சராசரி கணக்கிட்டு பாருங்க, ஒரு ஓட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்தா சராசரி அஞ்சு ஆண்டுகளுக்கு கணக்கிட்டு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு, ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசு தான். அந்த ரெண்டு ரூபாய் எழுபத்தி மூணு காசை கொடுத்துட்டு அஞ்சு வருஷம் நம்மளை ஆட்டி படைப்பான். ஒரு கதை ஒன்று இருக்குது, கழுதை கதை. கழுதை இருக்கு பாருங்க, கழுதை. அந்த கழுதைகிட்ட ஐம்பது ரூபாய் பணத்தை கொடுத்தோம்னா அந்த கழுதை தின்றும். வேணா கொடுத்து பாருங்க. அந்த கழுதை தெரியாது, அந்த ஐம்பது ரூபாய் பணத்தை வாங்கி அஞ்சு பேருக்கு பேப்பர் வாங்கி அஞ்சு மணி நேரம் நிக்கலாம்னு. அது போல ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ காசு கொடுப்பான், வாங்கிட்டு ஓட்ட போட்டுருவோம். அஞ்சு வருஷம் கஷ்டப்படுவேன், அஞ்சு வருஷம் அஞ்சு நாள் சொகுசா இருக்குன்னு நினைச்சு நினைச்சு அஞ்சு வருஷம் கஷ்டப்படுறாரு. அவ்வளவு மோசமான கட்சி. இன்னைக்கு என்ன சொல்றான், ஜெயலலிதாவின் மர்ம மரணத்திற்கு விசாரணை கண்டறியணும் சொல்றது யாரு? ஐயா ஓபிஎஸ். சரி, ஜெயலலிதா மரணத்துக்கு சந்தேகம் இருக்குதா என்று ஓபிஎஸ் கேட்டா, எனக்கு சந்தேகம் இல்லை, மக்கள் சந்தேகம் இருக்குன்னு சொல்றாங்க. சரி, எழுபத்தஞ்சு நாள் எழுபத்தஞ்சு நாள் அது இருக்கிறப்ப அன்னைக்கே இது குறித்து வாங்கி தந்து பேசல. உங்களை முதலமைச்சர் பதவியை விட்டு நீக்கிற வரைக்கும் ஜெயலலிதாவின் மரணம் குறித்து ஓபிஎஸ் ஏன் பேசல? ஏன் பேசல? அப்போ இத்து போன எப்பவுமே பணத்தை வச்சு அரசியல் கேடுகட்ட பழக்கம். செத்து போயிட்டாங்க அந்த அம்மா வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு ஜெயலலிதா மரணத்துக்கு விசாரணை தேவையில்லைங்கிற போன போகட்டும் விடு. எதுக்கு விசாரணை? இருநூத்தி நாற்பத்தி ஏழு விவசாயி செத்து போயிட்டான், விசாரணை வச்சியா? இருநூத்தி நாற்பத்தி ஏழு விவசாயி இருநூத்தி நாற்பத்தி ஏழு விவசாயி செத்து போனான். நீ எத்தனை பேர் சொன்ன? வெறும் பதினேழு விவசாயி செத்து போனதாக அரசின் குறிப்பேட்டில் இருக்குது. பதினேழு விவசாயிக்கு தான் மூணு லட்சம் நிவாரணம் அளிக்கப்பட்டிருக்குது. அது என்ன சொல்றான்? விவசாயி செத்து போயிட்டா நிவாரணம் அளிப்போம். நிவாரணம் அளிப்பது சரி, அடுத்த வருஷம் இதே போல விவசாயி சாக மாட்டான், நஷ்டப்பட மாட்டான், கஷ்டப்பட மாட்டான் என்பதற்கு என்ன உத்தரவாதம்? யோசிச்சு பாருங்க. இந்தியாவின் தலைநகர் டெல்லியில போராடினா விவசாயி ஐயா தம்பிதுரை போய் சொல்றாரு, விவசாயிகளுக்கு நாங்க ஆதரவு தர்றோம், இந்த போராட்டம் இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு முன்னுதாரணமான போராட்டமா இருக்குங்கிற. ஏ விவசாயி மத்திய அரசு போராடி உரிமையை பெற்றுக் கொள்ளலாம் என்றால் மாநில அரசு எதற்கு? எதற்கு மாநில அரசு எதற்கு? ஆர்கே நகர் வந்து பிரச்சாரம் செய்யறதுக்கா?
நீங்க உண்மையிலேயே நீங்க சரியான ஆளு, நீங்க விவசாயிகள் போராட்ட ஆதரிக்கிறீங்க, அங்கீகரிக்கிறீங்க, நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், நீங்க போராட வேண்டாம், போர் துணை நிற்க வேண்டாம். இந்த மெரினா கடற்கரை, இந்த தமுக மைதானம், இதை திறந்து விடுங்க தயவு செய்து. இந்த மாணவர் இளைஞர் நாங்க போராடி பெற்றுக்கிறோம், திறந்து விடுவீங்களா? டெல்லியில போய் ஆதரவுன்னு சொல்றது, ஆனா தமிழ்நாட்டுல விவசாயிகளுக்கு ஆதரவாக போராடுன்னு சொன்னா உடனே கைது செய்வது. கடலூர்ல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த அண்ணன்மார்களை கைது செஞ்சுட்டாங்க. ஏன்னு கேட்டா விவசாயிகளுக்கு ஆதரவா போராடுன்னு சொன்னாங்கன்னு. விவசாயிகளுக்கு ஆதரவா போராடுறது நாட்டுல குற்றமா? யோசிச்சு பாருங்க. விவசாயிகளை சாகடிக்குது, நஷ்டத்துக்குள்ள தள்ளுது. விவசாயி எல்லாம் விவசாயத்தை விட்டு விட்டு வேற வேலைக்கு போயிட்டான். ஆனா இந்த நாடு தமிழ்நாடு நிதி அறிக்கையில பட்ஜெட்ல தாக்கல் பண்ணுது, இந்த நிதியாண்டுக்குள்ள நூறு லட்சம் டன் உணவு தானியத்தை உற்பத்தி செய்வாங்கிறான். எங்க உற்பத்தி செய்வ? ஜெயலலிதா சமாதிரியா? எங்க உற்பத்தி செய்வ? யாருக்கு விவசாயி? எங்க இருக்கா விவசாயி? ஏன் இவன் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு போனா? உனது தவறான ஆட்சி முறை. நீர் மேலாண்மை என்ற ஒன்றே இந்த திராவிட கட்சிகளுக்கு தெரியாது. நீர் மேலாண்மை இல்லாததால ஏரிகள், குளங்கள், குட்டைகள், கண்மாய்கள், வாய்க்கால்கள், தாங்கல்கள், ஏந்து ஏந்தல்கள் என்று நீர்நிலை வெட்டி நீரை சேமிக்காதால ஒட்டுமொத்த நீரும் பாழாகி போனது. நாம் ஒவ்வொரு ஆண்டும் கர்நாடகாட்ட கையேந்தி நிற்கிறோம். எவ்வளவு தண்ணி? வெறும் நூத்தி தொண்ணூத்தி மூணு டிஎம்சி தண்ணி, நூத்தி தொண்ணூத்தி மூணு டிஎம்சி தண்ணி. ஆனா தமிழ்நாட்டில் பெய்கிற மழையின் அளவு மட்டும் நாலாயிரம் டிஎம்சி. அந்த நாலாயிரம் டிஎம்சி ரெண்டாயிரத்தி டிஎம்சி தண்ணி வீணா போய் கடலை கலக்குது. அந்த கடல்ல இருக்க தண்ணியை சேமிச்சிருந்தாலே முப்போகம் அளவுக்கு தமிழ்நாட்டில் விவசாயம் செஞ்சிருக்க முடியும். குடிநீர் தட்டுப்பாடு இல்லாததுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பகுதிகளுக்கும் தண்ணீரை கொடுத்திருக்க முடியும். ஆனா செய்யல. நீர் மேலாண்மையும் தெரியாது, கழிவு நீர் மேலாண்மையும் தெரியாது. கழிவு நீர் மேலாண்மை, சாக்கடை தண்ணி எங்க சக்கரை தெரியாது எனக்கு. எங்க சப்பா? திருவொற்றியூர்ல பாக்குறோம், இந்த சாக்கடை தண்ணியை கழிவு நீரை அள்ளி கொண்டு போய் கடலை கலக்கிறான். யாரு? அரசே கடலை கலக்குது. இவன் கச்சா எண்ணெய் கொண்டுட்டான்னு சொல்லி அவனை குறை சொல்லிட்டு இவன் சாக்கடை தண்ணியை கொண்ட கடலை கலக்கிறான். அப்போ கடல்வாழ் உயிரினங்கள் பாதிக்கப்படுமே, அந்த சாக்கடையை உண்ணுகிற கடல்வாழ் உயிரினங்களுக்கு நச்சு ஏற்படுமே, அந்த மீன்களை சாப்பிடுகிற மக்களுக்கு தீங்கு ஏற்படுமே. அதை பற்றி கவலை இருக்குதா? எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. இன்னைக்கு ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் திட்டம், எல்லா திட்டத்தையும் மத்திய அரசு கொண்டு வருது, எல்லா திட்டத்தையும். ஆனா எல்லா திட்டத்தையும் கொண்டு வந்துட்டு விவசாயி போராடி கொண்டிருக்கான் டெல்லியில. பதினெட்டு நாளுக்கு மேலாக விவசாயி போராடி கொண்டிருக்கான். ஐயா மோடி வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசல, ஒரு வார்த்தை பேசல. விவசாயி செத்து போயிட்டு பார்க்கல, மீனவன் செத்து போயிட்டான், மீனவர் பிர்சோ செத்து போயிட்டான். அந்த பிர்சோவுக்காக ஐயா மோடி அவர்கள் வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட பேசல. பிர்சோவுக்காக பேசாத ஐயா மோடி அவர்கள் பாரதிய ஜனதா, விவசாயிக்காக பேசாத பாரதிய ஜனதா. ஆனா தமிழ்நாட்டிலே நடக்கிற சட்டமன்ற இடைத்தேர்தல்ல கங்கை அமரன் வேட்பாளர் இருந்ததுன்னா எவ்வளவு திமிரு இருக்கணும், எவ்வளவு நெஞ்செழுத்து இருக்கணும்.
கங்கை அமரன் மீது எங்களுக்கு மிகுந்த மதிப்பு இருக்கிறது, அவரை நாங்கள் மதிக்கிறோம். அக்கா வாதி கூட சொல்றாங்க, என்ன சொல்றாங்க? கங்கை அமரன் தாழ்த்தப்பட்டவர்னு. நீங்க தாழ்த்தப்பட்டவராக கங்கை அமரனை பார்க்கலாம், நாங்க ஒருபோதும் பார்க்க மாட்டோம். அவரை இந்த மண்ணின் மகனா தான் பார்க்கிறோம். அவர் தாழ்த்தப்பட்டவர் என்பது உங்கள் கட்சியில வேட்பாளர் இருப்பவர் வேண்டுமானால் தாழ்த்தப்பட்டவர் இருக்கலாமே ஒழிய அவர் தாழ்த்தப்பட்டவர் அல்ல. இதை சொன்னா எங்களை ஆண்டி இந்தியன்றான், தேச துரோகி. யார் தேச துரோகி? யார் தேச துரோகி? யார் தேச துரோகி? நம் நாட்டில் இருக்கிற எல்லா உரிமையும் தனிப்புற முதலாளிகள் விட்டுருக்கிற இவர்கள் நம்மை தேச துரோகிங்கிறார்கள். வரலாற்றின் இறுதி வாய்ப்பாக நாம் களத்தில் நிற்கிறோம். இந்த ஆர்கே நகர் தேர்தலில் தினகரனோ மதுசூதனோ கங்கை அமரனோ வென்றால் வெறுமனே இன்னொரு இடைத்தேர்தல், அவ்வளவுதான். ஆனா நாம் தமிழர் கட்சி வென்றால் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு மேலாக அறிவிக்கப்பட்டிருக்கிற தமிழ் என்ற தேசத்திற்கான குரல் கொடுப்பதற்கு தமிழக சட்டசபையிலே ஒரு தமிழன் இருக்கிறான் என்ற பெருமிதம் பிறக்கும். இதனால் வரை சட்டசபையிலே பேசப்படாத தமிழர் பிரச்சனைகள் இனி சட்டசபையை ஒழிக்கும். அப்படி தமிழரின் குரல் வலிமையாக ஒழிப்பதற்கு, உலகெங்கும் பரவெடுக்கிற தமிழருக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு தீர்வை கொடுப்பதற்கு நாம் தமிழர் கட்சி இரட்டை மெழுகுவர்த்தி உங்கள் வாக்களை தாருங்கள். உங்கள் வாக்கு, நீங்கள் தருகிற வாக்கு நாளை தலைமுறை காக்கும். தர்மம் தலையாக்கிறதா இல்லையோ, நீங்கள் செலுத்துகிற வாக்கு நமது தலைமுறை காக்கும். உங்கள் வாக்களை ஐயா கலைக்கோட்டி அவர்களுக்கு தந்து வெற்றி பெற வையுங்கள். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக இறுதி வரை உறுதியாக என்று நாங்கள் உழைப்போம். நன்றி.